நாளைக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் பேங்க் வரைக்கும் வந்துட்டு போனேன்.
எதுக்கு?
நம்ம எல்லாரும் கையெழுத்து போட்டாதான் அங்கே பணம் கொடுப்பாங்கன்னு.
அதான் எதுக்குன்றேன்.
என்னென்ன எதுக்குன்னு கேட்குறீங்க? உங்களுக்கு தெரியாதா? அந்த பணத்தை வாங்கி திருவள்ளூர் பெரியாத்தான் கொடுக்கணும்ல.
பெரிய தனக்கு கொடுக்கறதுக்கு அவங்க அப்பனுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் என் வீடு தான் கிடைச்சதா?
என்னென்ன இப்படி பேசுறீங்க? உங்களுக்காக தானே நான் பணமே வாங்கினது.
நான் வாங்க சொன்னா யாரை கேட்டு போய் வாங்குனீங்க? இல்ல நான் போய் யார்கிட்ட பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டேனா? ஐயா பணம் கொடுங்க, அம்மா பணம் கொடுங்க சொல்லுங்க. இந்த பார், நீங்களா உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க. குடும்பத்தை நாம தான் தாங்குறோன்ற நினைப்புல தலைக்கு தலை நாடாமாயி போச்சு. இப்போ என் தலையில வந்து கை வைக்கிறீங்க. யூனியன் லீடரை வச்சு நானே என் ப்ராப்ளத்தை முடிச்சிருப்பேன். உங்களை யார் அங்கே போய் பணம் கேட்க சொன்னது, அங்கே போய் கட்ட சொன்னது? இப்போ வந்து என்கிட்ட நிற்கிறீங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
அது சரிப்பா, பொண்ணு கொடுத்த இடத்துல காசு வாங்குறது நல்லதில்ல தான். அவசரத்துக்கு வாங்கிட்டோம், திருப்பி கொடுக்கறதானே மரியாதை.
அதெல்லாம் பணம் வாங்குறதுக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருக்கணும். அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது. வீடை விற்கிறதா இருந்தா சொல்லுங்க, கையெழுத்து போடுறேன். அடகு வைக்கிறதுக்கெல்லாம் கையெழுத்து போட முடியாது. அப்படியே விற்றாலும் அதில் ரெண்டு ஷேர் எனக்கு வந்தாகணும். இந்த ஐம்பதாயிரத்தெல்லாம் அதில் கழிக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏப்பா, உங்க கூட பிறந்த இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கரை சேர்க்க வேண்டாமா?
என்னது, உன் பொண்ணுங்களை கரை சேர்க்கறதுக்கு நான் தான் கிடைச்சேனா? இந்த சென்டிமெண்ட்லாம் எனக்கு ஒத்து வராது. நான் வரேன்.
பாத்தியாம்மா, என்னவோ சொன்னீங்க, எப்படியாவது அண்ணன் கூட பேசி கையெழுத்து போட வைக்கிறேன்னு. என்ன சொல்லிட்டு போறேன் பாத்தியா?
அண்ணன் அந்த அளவுக்கு பேசும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா.
டே விஸ்வா, போய் கனாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
என்னப்பா?
நாளைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடு, அது வேற வந்து நிற்கும்.
சீதா, இந்தம்மா.
என்ன இதெல்லாம்? வெள்ளிக்கிழமை அதுவுமா உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? முதல்ல அந்த தாலி எடுத்து கழுத்துல போடுங்க. எங்க மனசுல என்ன ஈரம் எல்லாம் நினைச்சிட்டீங்களா?
இல்ல சீதா, என்னால முடிஞ்சது இதான். எனக்கு வேற வழியே தெரியல. உங்க அண்ணன் ஜெயிலுக்கு போக கூடாதுன்னு நீ கஷ்டப்பட்ட. ஆனா அவர் உங்க வாழ்க்கை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம பணம் தான் பெருசுன்னு பேசிட்டு போயிட்டாரு. அவர் அப்படி பேசுனது தப்புதான் மாமா, எங்களை மன்னிச்சுக்கோங்க.
ஐயோ அண்ணி, என்ன அண்ணி அழாதீங்க. இது பாருங்க, யார் பேசுனது? அண்ணன் தானே. விடுங்க, முதல்ல அது கழுத்துல போடுங்க, போடுங்க.
பரவாயில்ல சீதா, இந்த கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு போதும். காதுக்கு ஏதாவது பிளாஸ்டிக் தோடு வாங்கி போட்டுக்க போட்டுக்க.
அவர் பேசுனது கூட பெருசா தெரியல, நீங்க இப்படி பண்றதே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. முதல்ல அதை எடுத்து கழுத்துல போடுங்க,
இங்க பாருமா, நீ என் பொண்ணு மாதிரிதாம்மா. எந்த அப்பனாவது கல்யாணமான பொண்ணு இப்படி வெறும் மஞ்ச கைத்தோடு நிக்கிறத பொறுத்துப்பானம்மா? அதை போட்டுக்கம்மா.
போடுங்க அண்ணே. ஏன் அழற? இப்ப என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்ல, போய் வேலை பாரு போ.
சின்ன பசங்க முன்னால இதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. ஆக வேண்டியதை கவனிப்போம்.
ஏங்க, நாளைக்கு நானும் வரேங்க.
அதான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டேன்ல.
இல்ல, விஸ்வா என்ன வர வேண்டான்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்.
என்ன வந்துச்சு அதுக்குள்ள? டேய், தள்ளி போடு.
ஓகேவா? ஊசி குத்திடும்ல. அண்ணா வீட்டை அடகு வச்சு பணம் வாங்கறதுக்கு ஒத்துக்கலையா? கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிடுச்சான்.
அவனுக்கு போய் உன் தங்கச்சி வக்காலத்து வாங்கினால அது தேவையா? யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? அவனெல்லாம் ஜெயில கொண்டு போய் போட்டா தான் புத்தி வரும்.
அவன் எப்படியா போயிட்டு போறான். இப்ப எனக்கு எங்க அண்ணனுக்கும் இந்த பணத்தால பெரிய பகையே வந்துடும் போல இருக்கு. இத்தனை வருஷத்துல எங்களுக்குள்ள எந்த வகையில ஒரு சின்ன கீறல் கூட வந்ததில்ல. உங்க குடும்பத்துக்கு உதவ போய் எங்களுக்குள்ள பிரச்சனை வர மாதிரி பண்ணிட்டீங்க.
இல்லைங்க, அவங்க எப்படியும் கொடுத்துருவாங்க.
எப்ப எப்ப பணத்தை கொடுப்பாங்க? எல்லாம் முடிஞ்சு போன பிறகா? பணத்தை வாங்கணுமே, கொடுக்கணுமே, இல்லைன்னா மான மரியாதை எல்லாம் போயிருன்னு கொஞ்சமாவது நினைப்பு இருந்தா கொடுப்பாங்க. இத பார், என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ எனக்கு தெரியாது. இன்னும் ரெண்டு நாள்ல பணம் வரல, அப்புறம் பாரு.
சுந்தர்ராசு, ஏன்பா அந்த புள்ளையை சத்தம் போடுற? தெரியாம பணத்தை கொடுத்துட்டோம், அதை எப்படி வாங்குறதுங்கிற வழியைத்தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு வீணா கத்திக்கிட்டு இருந்தா என்ன ஆக போகுது? சரி சரி, என் கூட வா. சுந்தர்ராசு, ஊர் உலகத்துல எல்லாம் தாண்டா கல்யாணம் பண்றாங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நீ அவங்க மேல அளவு கடந்த பாசத்தை வச்சுட்டடா. சரி சரி, அதை விடு. நான் சொல்றதை கவனமா கேளு. நாம கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, அதுவும் உன் கையில தான் இருக்கு.
சொல்லுங்கண்ணே, நான் என்ன செய்யணும்?
நான் சொல்றதை கேட்கறதுக்கு உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை விட்ட வேற வழியே இல்லை. நீ உன் மனசை கொஞ்சம் கல்லாக்கிக்கோ.
ஏம்மா ரொம்ப மங்கலா தெரியுதே, கொஞ்சம் சரி பண்ண.
கை வச்ச வர்றது கூட போயிடும்பா.
இப்போ
அப்பா, உங்களுக்கு என்னாச்சு?
என்னம்மா அது, நான் நல்லா தானே இருக்கேன். என்ன
சீதா, அப்பாக்கு ஒண்ணும் இல்லையே?
அப்பாக்கு என்னாச்சு?
இல்ல, அப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க.
அப்பாக்கு உடம்பு சரியில்லையா?
ஆ,
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் சொன்னாங்க?
நான் தான் சொன்னேன்.
வாங்கத்தா.
வாங்க மாப்பிள்ள.
ஏங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லி என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
உண்மையான காரணத்தை சொன்னா நீ வரமாட்டியே, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
இதெல்லாம் ஒரு விளையாட்டா?
இனிமேல் ஆட போறதுதான் விளையாட்டு.
என்னங்க இது, என்ன சொல்றீங்க?
ஆமா கனகா, நீ நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தோட தான் வரணும். இல்லைன்னா இந்த வீட்டுல இருந்து குடித்தனம் நடத்து.
மாப்பிள்ள கொஞ்சம் பொறுமையா இருங்க, பணத்துக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். ரெடியானா சீக்கிரம் கொடுத்துட்றோம்.
பணம் எப்ப ரெடி ஆகுதோ அப்ப கனகா வந்தா போதும். இது அப்பா கனகா, வந்தா பணத்தோட வா, இல்லைன்னா அந்த வீட்டு வாசப்படி கூட மிதிக்காத.
என்னங்க இது, நட்டாத்துல கழுத்து பிடிக்கிற மாதிரி என்ன இங்கே விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க. புள்ளைய ஸ்கூல்ல விட்டுட்டு என்ன மட்டும் இங்க தனியா கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு நியாயமா இருக்கா? என் புள்ள இல்லாம என்னால இருக்க முடியாது, என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க.
இத பாரு, புருஷனும் பிள்ளையும் வேணும்னா பணத்தோட வா. எனக்கு எங்க அண்ணனோட வார்த்தை தான் முக்கியம். அவரோட சொல்ல என்னால தட்ட முடியாது. பொண்டாட்டியும் பிள்ளையும் விட எனக்கு எங்க அண்ணன் தான் முக்கியம்.
ஒரு நிமிஷம் அத்தா, நில்லுங்க. நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
என்னங்க
அத்தா, அண்ணனுக்காக நான் பணம் கேட்டு வந்தப்போ கொஞ்சம் கூட யோசிக்காம பெரிய அத்தா கிட்ட வாங்கி கொடுத்தீங்க. அந்த நன்றியை நாங்க மறக்கல. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, உங்க பணத்தை எப்படியாவது நாங்க திருப்பி கொடுத்துறோம்.
வண்டி எடுங்க.
இருப்பா, நாங்க செஞ்ச தப்புக்கு அக்கா இப்படி விட்டுட்டு போயிடாதீங்க. தப்பெல்லாம் எங்க மேலதான்.
தப்பு யார் செஞ்சதுன்னு விசாரணை பண்றதுக்காக நான் இங்க வரல. இந்த குடும்பத்துல பொண்ணு எடுத்ததே தப்பு தான். அந்த வீட்டுக்கு ஐம்பதாயிரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கனகா அந்த வீட்டு வாசல்லே நுழைய முடியும். வண்டி எடுங்க.
அப்பா சொல்லுங்கப்பா.
என்னங்க என்னங்க சொன்னா கேளுங்க. என்னங்க
அக்கா அழாதக்கா, அத்தை ஏதோ கோவத்துல அப்படி சொல்லிட்டு போயிடுச்சு. கண்டிப்பா வந்து உங்களை கூட்டிட்டு போயிடுவாரு.
நான் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல? என்னையும் வாழ விட்டு எங்க வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருங்க. யார் எக்காடு கட்டு போனா என்னன்னு போக வேண்டியது தானே. உங்களுக்கு பணம் வாங்குறதுக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா? பணத்தையும் வாங்கிட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க.
நாங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கோம்க்கா.
நீ பேசாத, என் வயிறு பத்தி எரியுது. உனக்குதான் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சிக்க முடியல, என் வாழ்க்கையை நீ கெடுத்துட்டல.
கனகா, சீதாவை பார்த்து என்ன பேச்சு பேசுற?
ஆமா கனகா, கொஞ்சம் பொறுமையா இரு. பொறுமையா எப்படி இருக்கிறதா? உனக்கு அமைஞ்ச புருஷன் மாதிரி இருந்தா நானும் பொறுமையா தான் இருக்கணும். ஆனா ஏன் புருஷன் அந்த மாதிரியா? என்ன தாங்கு தாங்கு தாங்குனாரு. வந்தா அங்க பணம் வேணும்னு எல்லாம் போச்சு. என் புள்ள என்ன பார்க்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டான். அவன் ஸ்கூல்ல இருந்து வந்து அம்மா எங்க அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்வேன்? போச்சு, இனிமே இங்கதான் என் கதி. புருஷனும் இல்ல பிள்ளையும் இல்ல. இப்போ உங்களுக்கு எல்லாம் நிம்மதி தானே?
வாங்கம்மா.
அண்ணனை கொஞ்சம் பார்க்கணும்.
அவர் கேண்டீன்ல இருப்பார். எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்து கேண்டீன் போவாங்க. உங்கள் அண்ணன் கேண்டீன்லேருந்து அப்பப்போ ஆஃபீஸ் வந்து போவார். அங்கே போய் பாருங்க.
கேன்டீன் எங்க இருக்கு?
இப்படி போங்க.
சரிங்க.
இந்த இது பில்லு, இது உனக்கு வச்சுக்கோ.
என்னடா ராஜேந்திரா, ஒரு காஃபி சாப்பிட்டதுக்கு பத்து ரூபாய் டிப்ஸ் தரேன்?
அவன் நம்மளை எப்படி ஸ்பெஷலாக கவனிச்சான் பார்த்தியா? நாம் கவனிக்கிறத வச்சு தான் அவன் நம்மளை கவனிக்கிறான். ஆஃபீஸில் அவன் அவன் நம்மளை மரியாதையாக பார்க்குறான். எதுக்கு? நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்கெல்லாம்.
சரி ராஜேந்திரா, உன் சிஸ்டர் வந்திருக்காங்க, நான் சீட்டுக்கு போகிறேன், நீ பொறுமையாக பேசுப்பா.
என்ன சீதா இவ்வளோ தூரம் வந்திருக்க?
உங்களை பார்க்க தானே வந்தேன்.
என்ன பார்க்கவா? அப்படி என்ன அர்ஜென்ட்டு? நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்துக்கலாமே.
அக்காவை அத்தான் கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல விட்டுட்டு போயிட்டாருன்னு.
அதுக்கு என்ன போ?
பணத்தோட வந்தாவா இல்லைன்னா இங்கே இருந்துருன்னு அத்தா கோபத்தோட சொல்லிட்டு போயிட்டாரு.
அவர் சொன்னதுல என்ன தப்பு? உங்களை யார் அவசரப்பட்டு அவர்கிட்ட போய் பணம் வாங்க சொன்னது?
என்னன்னு உனக்காக தானே அவங்க கிட்ட பணமே வாங்கினது.
நான் போக சொன்னேன்னா? இது நீங்களா தேடிக்கிட்ட பிரச்சனை. இதெல்லாம் என்ன இருக்காதீங்க.
நாலு பேர் வர்ற இடம், சத்தம் போட்டு பேசாதீங்க.
கனகாவே வீட்டுக்கு வந்துட்டா அப்புறம் என்ன கௌரவம் பார்க்கறது? யார் வந்தா என்ன? தலை.
அண்ணே அண்ணே நில்லுண்ணே. அக்காவை நல்லபடியா திரும்ப அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது உன் கையில தானே இருக்கு.
என் கையில என்ன இருக்கு? அஞ்சு விரல் தான் இருக்கு.
நீங்க ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த வீடு அடகு வச்சு அக்காவை திரும்ப அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்.
இந்த பார் சீதா, நீ வீட்டுல வச்சு கேட்டாலும் சரி, ஆபீஸ்ல வச்சு கேட்டாலும் சரி, என் பதில் ஒண்ணுதான். அடமானம் வைக்கிறதுக்கெல்லாம் நான் கையெழுத்து போட மாட்டேன். அதை வச்சு யார் மீட்கிறது விற்கிறதுனா சொல்லு, நான் கையெழுத்து போடுறேன். அதுவும் என் கண்டிஷனுக்கு உட்பட்டா.
அண்ணே, அப்பா ரொம்ப நொந்து போயிருக்காரு. அக்கா வேற வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்கா.
அவ அழாம என்ன பண்ணுவா? அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்துட்டீங்க. சரி சரி, டைம் ஆச்சு, நான் சீட்டுக்கு போகணும்.
அண்ணே,
உங்க அண்ணன் ராஜேந்திரமா ஆளுங்களை அப்படியே விட்டுறணுமா? அப்பதான் அவங்களுக்குலாம் புத்தி வரும்.
என்னங்க பண்றது? அண்ணன் தனியாளா இருந்தா பரவாயில்ல, அண்ணி பாவம் ரொம்ப அப்பாவி. அவரை நம்பி ஒரு குடும்பமே இருக்கு.
சரி சீதா, இந்த பொறுப்பு உங்க அண்ணனுக்கு இருந்தா ப்ராப்ளமே வந்திருக்காதே. தனக்காக தான் கனகா பணம் வாங்கி கொடுத்தாங்கன்னு உங்க அண்ணனுக்கு தெரிய வேண்டாமா? பொம்பளை புள்ள பாவம், நீங்க அலையறீங்க.
என்னங்க பண்றது? அக்காவும் அத்தானும் பணத்தை பெருசா நினைக்கிறது இல்ல. எங்களுக்கு பணம் கொடுத்தது பெரிய அத்தான். அவர் ரொம்ப கராரா இருப்பாரு. அவசர நேரத்துல உடனே கொடுத்து உதவுனாரு. நம்ம சரியான நேரத்துல திரும்பி கொடுக்கலன்னா மரியாதை இருக்காது பாருங்க. அண்ணன் ஒரே ஒரு கையெழுத்து போட்டிருந்தா இந்த பண பிரச்சனையே தீர்ந்திருக்கும்.
ஏங்க அவர் தான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டாரே. உட்காருங்க உட்காருங்க. எனக்கு தெரிஞ்ச ஃபினான்ஷியல் ஒருத்தர் இருக்காரு. கொலாட்ரல் செக்யூரிட்டியா ஒரிஜினல் டாக்குமெண்ட் கொடுத்தா ஃபைனான்ஸ் பண்ணுவார். அவர் வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
நீங்க அந்த உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கறதுல எனக்கு ஒன்றும் இல்லை. அப்பா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு கொண்டு வரேன்.
ஓ கொஞ்சம் இருங்க, நான் ஒரு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு சொல்றேன்.
ஹலோ
சார், நான் தமிழரசு பேசுகிறேன் சார்.
தமிழர் சார், எப்படி இருக்கீங்க? இந்த பரந்தாமனை மறந்துட்டீங்களா சார்?
சார் மறந்தா எப்படி சார் ஃபோன் பண்ணுவேன்? சார் உங்களை கொஞ்சம் பார்த்து பேசணுமே.
என்ன சார் என்ன பார்க்கறதுக்கு ஃபோன் பண்ணணுமா? உடனே கிளம்பி வாங்க sir.
Okay sir, thank you. நல்ல வேலை சீதா, ஃபினான்ஷியல் இருக்காரு, நம்மளை வர சொன்னாரு, போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன தமிழர் சார், நீங்க என்ன நமக்கு புதுசா? நாம தான் எப்படி பணம் தரணும்னு உங்களுக்கு தெரியுமே.
சிட்டியில் உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, அந்த டாக்குமெண்ட் வச்சுட்டு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆமா, வீட்டோட மதிப்பு என்ன இருக்கும்?
இன்னைய தேதிக்கு அஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்குங்க சார்.
அப்ப பரவாயில்ல, ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஐயோ, அவ்வளோ வேணாங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க போதும்.
சரி சார், நீங்க எப்ப வேணாலும் வாங்க, டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போகலாம்.
ரொம்ப நன்றிங்க. எங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு காலையில வந்து பணம் வாங்கிட்டு போறேன்.
ஓகே சார், நானும் வெளியில கிளம்புறேன்.
சாப்பிடுவாங்கப்பா.
கனகா எங்க? அவ சாப்பிட்டாள?
ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டுட்டேன், ஒன்னும் வேண்டான்னு அடம் பிடிக்கிறாங்க.
இவன் நம்ம மேல கோபம் இருக்கலாம், அது சாப்பாட்டு மேல காமிச்சா வயிற்றுக்கு தானே கெடுதல். போமா, அப்பா கூப்பிட்டாருன்னு அவளையும் சாப்பிட வர சொல்லு.
சரி, சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன், நீங்க சாப்பிட்டுட்டுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். அக்கா, அப்பா உனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருக்காரு, சாப்பிடவாக்கா?
அப்பா காத்துட்டு இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியுதுல்ல? அங்க என் புள்ள நான் இல்லாம ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டான். அதை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? நான் என்ன பாவம் செஞ்சேன்? இந்த பத்து வருஷத்துல நானும் என் புருஷனும் ஒரு நாள் கூட சண்டை போட்டதில்லை. இப்போ எல்லாமே போச்சு. ஸ்கூல்ல இருந்து என் பையன் திரும்பி வந்த உடனே அம்மானு கூப்பிட்டுட்டு வந்துவான். நான் இல்லாம ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டான். இப்ப எப்படி இருக்கானோ?
அக்கா, இன்னைக்கு கூட நானும் தமிழரசன் சாரும் பணத்துக்காக போயிருந்தோம். வீடு அடகு வச்சு பணம் வாங்கலான்னு ஒரு சேட்டுக்கிட்ட போய் கேட்டோம். உடம்பு சரியில்லாம அப்பா கூட பணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு. சீக்கிரமா பணத்தோட உன்னை ஊருக்கு அனுப்பி வைக்கிறோம்க்கா, நீ கவலைப்படாத.